அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை, நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் முழுமையான முறையில் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் நம்மை அமர வைப்பானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் எப்படி சொல்லுகிறான்? யா அய்யுஹல்லதீன் ஆமனு துக்குருல்லாஹ் திக்ரன் கசீரா. அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்ட மூமினான மக்களை, அல்லாஹ்வை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று சொல்லி ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வதுகுருல்லாஹ் கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுங்கள், திக்ர் செய்யுங்கள், அந்த திக்ர் செய்வதை கொண்டு நீங்கள் வெற்றி அடைந்தவர்களாக ஆவீர்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான்.
உடலுக்கு பசி ஏற்பட்டால் எப்படி உணவை உண்ணுகிறோமோ, தாகம் எடுத்தால் எப்படி தண்ணீரை பருகிறோமோ, அதுபோன்று உள்ளத்திற்கென்று ஒரு தேவை இருக்கிறது. அந்த உள்ளம் சீராக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை நாம் திக்ர் செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் இன்னொரு வசனத்தில் சொல்லுவான், காலையிலும் மாலையிலும் நீங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை திக்ர் செய்வதால் நமக்கு என்ன பிரயோஜனம் என்பதை இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், அலா பிதிக்ரில்லா தத்மஇன்னுல் குலூப். நீங்கள் திக்ர் செய்வதை கொண்டுதான் உங்களுடைய மனம் அமைதி பெறுகிறது, நிம்மதி பெறுகிறது என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். மனுஷன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. லட்சம் சம்பாதிப்பவராக இருந்தாலும் சரி, அல்லது கோடி வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது அடித்தட்ட மக்களாக இருந்தாலும் சரி, யாரை கேளுங்க, என்ன சரத்து வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாத சரத்து அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய நிம்மதியை தொலைந்து போவதற்கு காரணமே நாம் திக்கரை தொலைத்தது தான் காரணம் என்பதைத்தான் அல்லாவும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ நாம் முடிஞ்ச வரைக்கும் அல்லாவையும் ரசூலையும் நினைவு கூற வேண்டும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்தந்த காரியங்களுக்கு ஒரு துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கற்றுத்தந்தார்கள் அல்லவா, இந்த துவாவை நாம் சரியாக செய்துவிட்டாலே நாம் அல்லாஹ்வை நினைவு கூறிவிட்டோம் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அலா உனப்பியுக்கும் பி ஹைரி அமாலிக்கும், உங்களில் சிறந்த அமலை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்று சஹாபாக்களை பாடி கேட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, அந்த அமல் என்னவென்று சொன்னால், வ அஸ்காஹா இந்த மலீகிக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் அது உங்களை பரிசுத்தப்படுத்துமே, அப்படிப்பட்ட ஒரு அமலை சொல்லித் தரட்டுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மீண்டும் சொல்லுகிறார்கள். வ அர்ஃபஹா ஃபி தரஜாத்திக்கும், நாளை மறுமையிலே உங்களை அந்தஸ்தால் உயர்த்துமே, அப்படிப்பட்ட அமலை சொல்லித் தரட்டுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு மீண்டும் சொல்லுகிறார்கள், வ ஹைருன் லக்கும் மின் இஅதாஇ தஹப வல் வரக், நீங்கள் தங்கத்தை வெள்ளியை தர்மமாக கொடுப்பதை விட நான் சொல்லக்கூடிய அமல் இருக்கிறதே மிகவும் சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஏன் இஸ்லாத்திற்காக, எதிரியை சந்தித்து நீங்கள் அவரை அடிப்பதோ அல்லது அவர் உங்களை அடிப்பதோ இதை விட சிறந்த ஒரு அமலை நான் சொல்லித் தரட்டுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், மாஹுவ யா ரசூலல்லாஹ், அந்த அமல் எது? இறைவனத்தில் உயர்ந்த இடத்தை பெற்றுத்தரக்கூடிய, எங்களை சுத்தப்படுத்தக்கூடிய, தங்கத்தையும் வெள்ளியும் தர்மம் கொடுப்பதை விட சிறந்த ஒரு அமல் என்று சொல்கிறீர்கள், எதிரிகளிடத்தில் ஜிஹாது செய்வதை விட சிறந்த அமல் என்று சொல்கிறீர்கள், அந்த அமலை சொல்லித்தார்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, திக்ருல்லா திக்ருல்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் சிறந்த அமல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், நாம் காலையிலும் மாலையிலும் திக்ர் செய்வது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வாழ்க்கையை நமக்கு கற்றுத்தந்தார்களோ, செருப்பை அணிகிற பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி அணிவது, தண்ணீரை குடிக்குகிற பொழுது பிஸ்மில்லா சொல்லி குடிப்பது, உணவு உண்ணுகிற பொழுது பிஸ்மில்லா சொல்லி உணவு உண்ணுவது, ஆடையை போடுகிற பொழுது அதற்கு ஒரு பிரத்யேகமான துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுத்தார்களே அந்த துவாவை ஓதுவது, தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது, இது போன்ற வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்பாடுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்களோ அந்த துவா அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய திக்ர் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, யார் ஒரு மனிதன் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்கிற கலிமாவை உரைக்கிறாரோ சொல்லுகிறாரோ அவர் சுவனத்தில் ஒரு மரத்தை நட்டி வைத்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய மீசான் தராசில் ஒரு கலிமா இருக்கிறது, சொல்வதற்கு மிகவும் இலகுவானது. ஆனால் கலிமாவை சொன்னோம் என்று சொன்னால் அது மீசான் தராசில மிகவும் கனத்தில் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அது என்ன கலிமா என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் என்கிற கலிமா இருக்கிறது, சொல்வதற்கு இலகுவானது. ஆனால் அல்லாஹ்வின் மீசான் தராசில் வைக்குகிற பொழுது அது மிக கனமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் ஒரு சஹாபி ஒட்டகத்தின் மீது ஏறுகிறார், ஒட்டகம் அடம்பிருக்கிறது. அவர் சொல்லுகிறார், ஒட்டகம் திமிர் பிடிக்கிறது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இல்லை இல்லை, அல்லாஹ் ஒட்டகத்தின் மீது ஒரு சைத்தானை குடியிருக்க வைத்திருக்கிறான், நீ ஏறுகிற பொழுது பிஸ்மில்லா என்கிற கலிமாவை சொல்லியிருந்தால் அந்த சைத்தான் இறங்கி அவன் வேலையை பார்த்திருப்பான். ஆனால் நீங்கள் பிஸ்மில்லா சொல்லாமல் ஏறியதன் காரணமாக அந்த சைத்தான் உங்களை ஏற விடாமல் தடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இன்றைக்கு உலகத்தில் பாட்டெல்லாம் பாடுகிறார்கள். நிம்மதி எங்கே எங்கே தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை என்று சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், நிம்மதி வேண்டுமா? கொஞ்ச நேரம் அமருங்கள், சுபஹான் அல்லாஹ் என்று சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன திக்ர்கள் தெரியுமோ, இறைவனை நினைவு கூறக்கூடிய அதுக்கார்கள் தெரியுமோ, அதை சற்று நேரம் அமர்ந்து ஓர்மையாக அல்லாஹ்விடத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹ் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளையும் அந்த திக்ர் மூலியமாக போக்குகிறான். நமக்கு உள்ளத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நீக்குகிறான். வீட்டில் இருக்கக்கூடிய பலாமசிபத்துகளை போக்குகிறான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய சொல்லாக இருக்கிறது. ஆனால் நமக்கு பாட்டு பாட நேரம் இருக்கிறது, கதை பேச நேரம் இருக்கிறது, அடுத்தவனை புறம் பேச நேரம் இருக்கிறது, தேவையற்ற பேச்சுகளை பேசுவதற்கு நேரம் இருக்கிறது. இறைவனை நினைவு கூறுகிறோமா என்று சொன்னால் மிக மிக அரிதாகத்தான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் காலையிலும் மாலையிலும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் 33 சுபஹானல்லாஹ் சொல்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம், 34 அல்லாஹ் அக்பர் சொல்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்கிறோம். இந்த கலிமாக்களையும் தஸ்பீகளையும் எத்தனை பேர் சொல்கிறோம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சொல்லுகிற பொழுது அமைதியாக இருக்கிறோம். ஏன் சத்தம் போட்டு சொன்னால் என்ன அப்படின்னு கேட்டால் உள்ளத்திலே சொல்கிறோம் என்று சொல்கிறோம். என்ன காரணம் என்று சொன்னால், சொல்வதற்கு கூட, இறைவனை திக்ர் செய்வதற்கு கூட நம்முடைய உள்ளங்கள் வெட்கப்படுகிறது என்றால் நமக்கு ஏன் சஞ்சலங்கள் வராது, ஏன் கஷ்டங்கள் வராது? கஷ்டங்களும் சங்கடங்களும் போய் உள்ளத்தில் ஆரோக்கியம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், உள்ளம் சீர்பட வேண்டும் என்று சொன்னால் திக்கர்கள் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், உடலிலே ஒரு உறுப்பு இருக்கிறது, அந்த உறுப்பு சீர்பட்டு விட்டால் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சீர்பட்டு விடும். அந்த உறுப்பு மட்டும் கெட்டுவிட்டால் எல்லா உறுப்பும் கெட்டுவிடும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அலா வஹியல் கல்ப், அந்த உறுப்பு தான் இதயம், கல்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அந்த கல்பு சீர்கெடாமல் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிகம் அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அவன் நினைவு கூறிவிட்டோம் என்று சொன்னால் திக்ர் செயல்படக்கூடியதாக இருக்கும். நாம் திக்ர் செய்யவில்லை என்று சொன்னால் உள்ளங்கள் சீர்கெட்டு போய்விடும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இமாமுனா ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று விஷயத்தை கொண்டு உங்களை ஈமானில் சுவையை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒன்று, இறைவனை நினைவு கூறுவது, இரண்டாவது இறைவனை தொழுவது, மூன்றாவது இறைவனால் இறக்கப்பட்ட குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுவது. இந்த மூன்றை கொண்டு உங்கள் ஈமானிலே சுவையை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இமாமுனா ஹசன் பசரி ரஹமத்துல்லா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, சங்கடங்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால், உள்ளத்தில் பாரம் அகல வேண்டும் என்று சொன்னால், இறைவனை முடிந்த வரைக்கும் நினைவு கூற வேண்டும், நிறைய குர்ஆனை ஓத வேண்டும், தொழ வேண்டும். அப்படி செய்தோம் என்று சொன்னால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் அகற்றப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அதிகம் அதிகம் திக்ரு செய்யக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.